இந்த இப்லீஸ் அவன் யார்? ஜின்களில் உள்ளவனா, மலக்குமார்களில் உள்ளவனா, அல்லது தனியான ஒரு படைப்பா என்றால் பல்வேறு கருத்துக்கள் இருக்கிறது என்ற பொழுதிலும் பெரும்பாலான வலிமையான கருத்து குர்ஆனினுடைய அடிப்படையில் ஆய்வு செய்யும் பொழுது அவன் ஜின்களில் நின்றும் உள்ளவன் தான், நெருப்பில் நின்றும் உள்ளவன் தான். ஆனால் மலக்க மலக்கு மாதிரி இருந்தான் அவன், அவன் மலக்கு மாதிரி இருந்தான். இவனுடைய இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லும் பொழுது இப்லீஸினுடைய அந்த பெயர் கபல ஐயர் தக்கிபல் மஅசியா, அல்லாஹ்வினுடைய கட்டளைக்கு மாறு செஞ்சானா இல்லையா, சுஜூது செய்ய மாட்டேன்னு மறுத்தானே, அந்த பாவத்தை செய்வதற்கு முன்பாக அவனுடைய பெயர் அசாசீல். இப்லீஸினுடைய அசல் பெயர் அசாசில், ஜிப்ராயில், மீகாயில் என்று சொல்ற மாதிரி அசாசில், அப்படிதான் அவனுக்கு பெயர் இருந்தது. எனவே இப்படி ஒரு பெயர் இருந்ததுனால இவன் மலக்குமார்களில் உள்ளவனோ என்று நினைக்க தோன்றுகிறது. சில பேர் கருத்து அப்படி சொல்றாங்க. இருந்தாலும் கூட வலிமையான கருத்து அது அல்ல. அவன் மலக்குமார்களில் நூறுல படைக்கப்பட்டவன் அல்ல, மாறாக அவன் நாரில் நின்றும் படைக்கப்பட்டவன். நூறுக்கும் நாருக்கும் இடையில வித்தியாசம் இருக்கிறது. ஆக இவனுடைய குன்னியத்து பெயருக்கு அபூ கிர்தௌஸ், இவனுடைய பட்ட பெயர் அபூ கிர்தௌஸ் என்று இவனுக்கு பெயர் இருந்தது. இவன் வந்து பூமியிலையும் வாழுவான், வகான மின் சுக்கானில் அர்த், பூமியிலே வாழக்கூடியவனாக இருந்தான். ஒமின் அஷத்தில் மலாயிகத்தி இஜ்திஹாதா, எந்த அளவிற்கு இவன் பூமியிலே, இவன் ஆரம்பத்தில் பூமியிலே இருந்திருக்கிறான், என்ன ஜின் தானே, ஜின் இனத்தை சார்ந்தவன், இவன் பூமியிலே இருந்திருக்கிறான். பூமியில இருக்கும் பொழுது இவன் எப்படி இருந்தான் என்று சொன்னால், ஒமின் அஷத்தில் மலாயிகத்தி இஜ்திஹாதன், அல்லாஹ்வை வணங்கக்கூடிய விஷயத்தில் மலக்குமார்களை விட இவன் அதிகமாக இருந்தான். மலக்குமார்கள் எந்த அளவுக்கு இறை வணக்கத்திலேயே மூழ்கி இருந்தார்களோ அதை விட கடுமையான வணக்கத்திலே இவன் மூழ்கி இருந்தான். அல்லாஹ்வுக்கு அப்படி அடிபணிந்து இருந்திருக்கிறான். வஅக்தருஹும் இல்மன், அதோடு மட்டுமல்லாமல் மலக்குமார்களுக்கு கொடுக்கப்பட்ட அறிவை விட அதிக அறிவு இவனுக்கு இருந்தது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, மலக்குமார்களுக்கு என்ன அறிவு கொடுக்கப்பட்டிருந்ததோ அதை விட அதிகமான அறிவு இப்லீஸுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. இவனுடைய அசல் பெயர் அசாசீல், இவனுடைய பட்ட பெயர் அபூ கிர்தௌஸ் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் சையதுனா சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இது குறித்து இவன் குறித்து சொல்லும் பொழுது, வக்கான மின் அஷ்ரஃபில் மலாயிகத்தி மின் உலில் அஜ்லிஹத்தில் அர்பஆ, இவன் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால் மலக்குமார்களே ரங்க சம்பை சங்கை வாய்ந்தவனாக இருந்தான். மலக்குமார்களில் மிகவும் சங்கை வாய்ந்தவனாக இவன் கருதப்பட்டான். அப்படின்னா இவன் மலக்குமார்களினுடைய இனம் அல்ல, மலக்குமார்களுக்கு வந்து இவன் வந்து பாடம் படித்தான், பாடம் படிச்சு கொடுத்தான், மலக்குமார்களுக்கு கற்றுக் கொடுத்தான். ஏன்னா இவனுக்கு அவ்வளவு பெரிய இல்மை அல்லாஹ் வழங்கி இருந்தான்.
அது எப்ப நடந்தது என்ன, அது பின்னால முதல்ல பூமியில தான் இருக்கிறான். அதுக்கு பின்ன அதுக்கு பிறகு பூமியில இருந்து வாழக்கூடிய காலகட்டத்தில் இந்த ஜின்கள் எல்லாம் நிறைய சேட்டை பண்ணாங்களா இல்லையா? கடுமையான முறையிலே சேட்டை பண்ணி சங்கடங்களை சமூகத்திற்கு விளைவித்துக் கொண்டிருக்கும் பொழுது இந்த ஜின் சமுதாயமே இந்த பூமியினுடைய மேற்பரப்பில் இருக்கக்கூடாது, மண் பரப்பில் இருக்கக்கூடாது என்று அல்லாஹ் கருதி மலக்குமார்களை அனுப்பி அவர்களோடு சண்டையிட வைத்து அவர்களை எல்லாம் விரட்டி அடித்ததற்கு பிறகு இந்த இப்லீஸ் கைது செய்யப்பட்டு மேலே கொண்டு வரப்பட்டான். இந்த இப்லீஸ் என்ன செஞ்சான்? கைது செய்யப்பட்டு கொண்டு வரப்பட்டான். ஆனா இவன் வந்து நல்ல முறையில் தான் இருந்தான். ஜின்களோடு இருந்ததுனால இவன் கைது செய்யப்பட்டு மேலே கொண்டு வரப்பட்டான். இவனும் நல்ல முறையில் இல்லாமல் இருந்திருந்தான் இவனும் என்ன செஞ்சிருப்பான்? அடிச்சு விரட்டப்பட்டிருப்பான். அவன் காடுக்கோ அல்லது கடலுக்கோ என்ன செஞ்சிருப்பான்? போயிருக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கும். ஆனால் இவன் அந்த மாதிரி ஒரு சூழல் இல்லாததுனால இவன் என்ன செஞ்சான்? கைது செய்யப்பட்டு மேலே கொண்டு வரப்பட்டான். அதோடு மட்டுமல்லாமல் இந்த மலக்குமார்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் தாலா சொல்றான், மலக்குமார்களுக்கு ரெக்கை இருக்கிறதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அந்த ரெக்கை இவனுக்கு இருக்கு. யாருக்கு? இந்த ஜிப்ரீல், அந்த இப்லீஸுக்கும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கெல்லாம் எப்படி ரெக்கைகள் இருக்கிறதோ அதே போல அசாசீல் என்ற இந்த இப்லீஸுக்கும் ரெக்கைகள் இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது அல்ஹம்துலில்லாஹி ஃபாத்திரி சமாவாதி வல் அர்தி ஜாயிலில் மலாயிகத்தி ருசுலன் உலி அஜ்னிஹத்தின் மஸ்னா வசுலாச வருபா யஸீது ஃபில் ஹல்கி மா யஷா இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அவன் தான் இந்த பூமியை படைத்தான், வானங்களையும் படைத்தான், மலக்குமார்களை அவனுடைய தூதர்களாக ஆக்கினான். தூதர்கள் சொன்னா நபிமார்கள் அல்ல, நபிமார்களுக்கு தூது கொண்டு வரக்கூடியவங்க, நபிமார்களுக்கு செய்தி கொண்டு வரக்கூடியவர்கள். அப்படி ஆக்கி அந்த மலக்குமார்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் உலி உலில் அஜ்னிஹா, உலி அஜ்னிஹா, அவர்கள் ரெக்கை உடையவர்கள். மஸ்னா இரண்டோ, ஒரு சுலாச மூன்றோ, ஒரு ரூபாய் நான்கு ரெக்கைகளை உடையவர்கள். வயசீது ஃபில் ஹல்கி மா யஷா, அல்லாஹ் நாடினால் அவன் என்ன செய்கிறான்? அந்த ரெக்கைகளை அவர்களுக்கு அதிகப்படுத்தவும் செய்கிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அறுநூறு ரெக்கை இருக்குதுன்னு ஒரு செய்தி இருக்கு. ஆனால் மொத்தத்திலே ரெண்டு ரெக்கையுடைய மலக்குமார்கள், மூன்று ரெக்கையுடைய மலக்குமார்கள். அப்புறம் மூன்று ரெண்டு ரெக்கைனா இப்படி இருக்கும், மூணாவது ரெக்கைனா முதுகுல இருக்கும், ஒரு ரெக்கை தனியா மேல இருக்கும் மேலே. நாலாவது ரெக்கை அப்படின்னு சொல்லி வந்தாங்கன்னா ரெண்டு ரெக்கையும் அங்க இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு, எனவே நான்கு ரெக்கைகள். இந்த நான்கு ரெக்கைகள் உடையவர்கள் இருக்கிற ரெண்டு ரெக்கைகளை உடையவர்களை விட மூன்று ரெக்கை உடையவர்கள் சிறப்பு வாய்ந்தவங்க, சிறப்பு கூடுதல் உள்ளவர்கள். மூன்று ரெக்கைகளை உடையவர்களை விட நான்கு ரெக்கை உடையவர்கள் இன்னும் சிறப்பு வாய்ந்தவர்கள். இந்த இப்லீஸ் நான்கு ரெக்கை உடையவன். சையதுனா சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இந்த இப்லீஸ் நான்கு ரெக்கை உடையவனாக இருந்தான் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் அவன் சொர்க்கலோக அங்கே வானத்திற்கு வந்ததற்கு பிறகு சுவனலோகத்தினுடைய பொறுப்பு அவனுக்கு தான் வழங்கப்பட்டது. இப்போ ரிதுவான் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்களா இல்லையா?
சொர்க்க லோகத்தினுடைய பொறுப்பாளர் ரிதுவான் அலைஹிஸ்ஸலாம் நம்ம சொல்றோம். அதுக்கு முன்பாக ஹாசினன் அலல் ஜினான், சொர்க்கலோகத்தினுடைய ஹாசினாக பொறுப்பாளராக இருந்தவன் இந்த இப்லீஸ் தான். எவ்வளவு பெரிய பதவி அவனுக்கு கிடைச்சிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ்னு இருந்துட்டு போயிருக்கலாமா இல்லையா? அவன் ஏன் இந்த மாதிரி செஞ்சான், அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு ஏன் மாறு செய்தான் என்பதை பற்றி நம்ம விவரமா சொல்ல இருக்கிறோம். வகான ஹாசினன் அலல் ஜினான், அல்லாஹ் எவ்வளவு பெரிய சிறப்புகளை எல்லாம் அவனுக்கு வழங்கி இருக்கிறாங்கிறத பாருங்க. அவனுக்கு ரெக்கை உடையவர்களாக இருந்திருக்கிறான், நிறைய இபாதத்து செஞ்சிருக்கிறான், நிறைய இல்மு அவனுக்கு கிடைச்சிருக்குது. சுவனலோகத்தினுடைய பொறுப்பு அவனுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது, ஹாசினுல் ஜினானாக இருந்திருக்கிறான். வக்கானலஹு சுல்தானு சமாயி துன்யா. அதோடு மட்டுமல்லாமல் ஏழு வானம் இருக்கிறது இல்லையா, அந்த ஏழு வானத்துல இந்த நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடிய வானத்திற்கு பேரு சமாவு துன்யான்னு சொல்றது. இந்த பூமியின் வானம் என்று அதற்கு பெயர். இந்த பூமியினுடைய வானத்தினுடைய பொறுப்பையும் அல்லாஹ் கொடுத்திருந்தான். அதுவே அவனுடைய கண்ட்ரோல்ல தான் இருந்தது. கோடிக்கணக்கான மலக்குமார்கள் இருக்கிறாங்க அந்த வானத்துல, கோடிக்கணக்கான மலக்குமார்கள் இருக்கிறாங்க. மலக்குமார்கள் அல்லாத வேற படைப்பினங்களும் அங்கே இருக்கிறது வானிலை. இந்த மலக்கூத்தை பற்றி பேசும் பொழுது சூஃபியாக்கள் நிறைய சொல்லுவாங்க. ஆக மலக்குமார்களும் இருக்கிறாங்க, மலக்குமார்கள் அல்லாத வேறு படைப்பினங்களும் என்ன செய்யுது அங்கே இருக்குது. மொத்தத்தில் வக்கானலஹு சுல்தானு சமாயி துன்யா, துனியாவிலுடைய அந்த வானம் இருக்கிறதை இதை ஆட்சி செய்யக்கூடிய வல்லமையை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்து அவனுக்கு கொடுத்திருந்தான், அசாசிலுக்கு கொடுத்திருந்தான். வக்கானலஹு சுல்தானுல் அருள், அதற்கு பிறகு இந்த பூமியினுடைய பொறுப்பையும் அல்லாஹ் அவன்கிட்ட கொடுத்துட்டான். வக்கான யசூசு மா பைன சமாயி வல் அர்ள், அவன் வானத்திற்கும் பூமிக்கும் என்ன செஞ்சிட்டு இருப்பான், போய்கிட்டே வருவான். அவன் வானத்திற்கும் பூமிக்கும் சென்று வரக்கூடியவனாக இருந்தான் என்ற செய்திகளை எல்லாம் நாம் தப்சீர்களிலும் வரலாற்று குறிப்புகளிலும் நம்ம பார்க்க முடிகிறது. சங்கையானவர்களே, இது இப்லீஸினுடைய ஒரு சின்ன சாராம்சமான ஒரு செய்தி. இன்னும் சொல்ல போனால் சில அறிஞர்கள் சொல்றாங்க, இப்லீஸுக்கு ஒவ்வொரு